எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் SI test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது Dec 15ஆம் தேதி வந்து SI batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த பேட்சில் வந்து 45 டெஸ்ட் இருக்கும், 3 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், இடையில இடையில ரிவிஷன் இருக்கும். ப்ளஸ் மொத்தமாக எவ்வளோ டெஸ்ட் இருக்கும், இந்த அதாவது எவ்வளோ கொஷின் இருக்கும்னா 5000 ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து இந்த பேட்சில் கவர் ஆகும். மொத்தமாக 45 டெஸ்ட் சொல்லியிருக்கோம் இல்லையா? இதில் ஒரு டெஸ்ட்டில் எவ்வளோ கொஷின் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 140 கொஷின் வந்து ஒரு டெஸ்ட்டில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து தமிழ் ஆட் பண்ணியிருப்போம், சைக்காலஜி, அதாவது உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்கிறனால எவ்ரி டெஸ்ட்டில் தமிழ் இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜி ஆட் பண்ணியிருப்போம். சைக்காலஜி உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதாவது அதிகமான நம்பர் ஆஃப் கொஷின் வந்து சைக்காலஜி இருந்து வருது. ஸோ அதனால் சைக்காலஜி ஆட் பண்ணியிருப்போம். Next other subject history, polity, economy, மற்ற சப்ஜெக்ட்லாம் அதில் ஆட் ஆயிருக்கும். ஸோ இந்த பேட்ச்க்கான Schedule Link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த ஷெட்யூல் வைஸாக தான் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். உங்களுக்கு ஷெட்யூல் ஓகேவாக இருந்தால் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பேட்சுக்கான Fees எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ₹500. இதை எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா அந்த பேட்சில் ஆட் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் எதில் நடக்கும்னா வாட்ஸ்அப் குரூப்பில் தான் நடக்கும். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு லிங்க் அண்ட் PDF கொடுப்போம், படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம். இப்போ தமிழ் வந்து தமிழ் புக்குனா உங்கள்கிட்ட தமிழ் புக் இருக்கலாம், இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான புக் லிங்க் ஷேர் பண்ணுவோம். ஹிஸ்ட்ரினா அதுக்கான புக் லிங்க் ஷேர் பண்ணுவோம். ஸோ அதுக்கான புக் லிங்க் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். ஸோ இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு Fees வந்து 500 சொல்லியாச்சு. Last Date எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போ அப்படின்னா Dec 15ஆம் தேதி. உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும், படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுத்துருவோம், டெஸ்ட்டுக்கு லிங்க் அண்ட் PDF கொடுப்போம். லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்கோர் என்னென்னு பார்த்துக்கலாம். அதில் ஏதாவது கொஸ்டினுக்கு மிஸ்டேக் ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர் பார்த்துக்கலாம். இந்த லிங்க் 24 ஹவர்ஸ் ஓப்பனில் இருக்கும். அனுப்புனதுலேருந்து இப்போ 8 மணிக்கு அனுப்புகிறோம் இன்றைக்கி அப்படின்னா மறுநாள் 8 PM வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நடக்கும் டெஸ்ட்டு. அடுத்து PDF கொடுத்துருவோம். வேறு ஏதாவது டவுட் இந்த பேட்ச் பற்றி உங்களுக்கு வேணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணலாம், இல்லைன்னா கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஸோ இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.